வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்னைக்கு தேதி 16 வியாழக்கிழமை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வியாழக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டிக்கெட் மட்டும் தான் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலைலக்கான டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. இது 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 30,000 டிக்கெட்டு. இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 15,000 டிக்கெட்டு, நாளைக்கு காலையில் ஒரு 15,000 டிக்கெட்டு. இன்றைக்கி சாயங்காலம் 7 மணி 8 மணி ஸ்லாட்டில் டிக்கெட் கொடுப்பாங்க. அதற்கான டிக்கெட்டு இன்றைக்கி 16ஆம் தேதி வியாழக்கிழமைக்குள்ள டிக்கெட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. காலைல 4:30 மணிக்கு எடுத்த நிலவரம். 4:30 மணிக்கு எல்லாமே 15,000 டிக்கெட்டு கொடுத்து முடிச்சிட்டாங்க. கவுண்டர் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஏன்னா வெள்ளிக்கிழமை டிக்கெட்டு கிடையாது. ஒரு 15,000 டிக்கெட் மட்டும் தான் கொடுக்குறாங்க. எல்லா டிக்கெட்டுமே முடிஞ்சிருச்சுங்க. கவுண்டர் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு ஒரு வியாழக்கிழமையும் இப்படி தான் இருக்குது. ஒரு வேளைக்கு தான் டிக்கெட்டு அப்படிங்கிறதுனால நைட்டு 11 மணிக்கே வந்து நின்றுறாங்க. நார்மலாகவே இந்த சம்மர்லேயே பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணிக்கு வந்து க்யூவில் நின்றுறாங்க. 2 மணிக்கு கொடுக்க ஆரம்பித்த டிக்கெட்டு இப்போ 4, 4:30 எல்லாமே முடிஞ்சிருதுங்க. எல்லா வியாழக்கிழமையும் அந்த மாதிரி தான். அது 4 மணி 4:30 மணிக்குள்ளே கன்ஃபார்மாக டிக்கெட் முடிஞ்சிருது. வியாழக்கிழமை நீங்கள் இங்கே வந்து SSD token வாங்குற பிளானில் இருந்தீங்கன்னா இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிங்க. அன்றைக்கி டிக்கெட் மட்டும் தான் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலைல டிக்கெட்டு கொடுக்க மாட்டாங்க. கிடைக்காதவங்க அலிப்பிரி நடப்பாதை வழியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ரீவாரிமெட்டு நடப்பாதைக்கு போனீங்கன்னா இன்றைக்கி சாயங்காலம் ஸ்லாட்டு டிக்கெட் கிடைக்கும். அது கவுண்டரு 6 மணி தான் திறப்பாங்க. அதனால் அந்த பக்கம் போய் ஸ்ரீவாரிமெட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
திருமலையில் வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு தினசரி விடிய காலையில் நடக்கிற சேவைகளில் மிக முக்கியமான இன்னொரு சேவை அஷ்டதள பாத பத்மாராதனை சேவைங்க. ஏற்கனவே நம்ம சுப்பிரபாத சேவை, தோமால சேவை, அர்ச்சனா சேவை, இந்த 3 சேவைகளை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ இந்த அஷ்டதள பாத பத்மாராதனை சேவை அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு அவருடைய 108 திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணுறது தாங்க இந்த சேவை. தினம் தினம் இந்த சேவை பெருமாளுக்கு நடந்துக்கிட்டே இருந்தாலும் பக்தர்களுக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க இதில் அனுமதி கொடுப்பாங்க. மற்ற நாட்களில் பக்தர்கள் அனுமதி கிடையாது. ஏகாந்தமாக தான் நடக்கும் அது. 1984ஆம் ஆண்டுலேயே டிடிடியால் ஆரம்பிக்கப்பட்டதாங்க அந்த சேவை. அஷ்டதளம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 அழகிய இதழ்களை உடைய தாமரை மலர் அப்படிங்கிறது தாங்க இந்த அஷ்டதளம் அப்படிங்கிறது. 108 தாமரை மலர்களை கொண்டு பெருமாளுடைய பாதங்களில், பெருமாளுடைய திருவடிகளில் அவருடைய திருநாமங்களை சொல்லிக்கிட்டே அவர் காலடியை சுற்றி அடுக்கி வைக்கிறது தாங்க அந்த சேவை. 108 தாமரை மலர்களால் பெருமாளுடைய பாதங்களை சுற்றி, அதாவது அவருடைய திருவடிகளை சுற்றி ஒரு ஒன்றும் அடுக்கும் பொழுதும் அவருடைய திருநாமங்களை சொல்லிக்கிட்டே அடுக்கி அதுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வர்றது தான் அந்த சேவை. ஆரம்பத்தில் இது வந்து 108 தாமரை மலர்களால் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு முஸ்லீம் பக்தர் அவர் வந்து இந்த பெருமாளுக்காக 108 தங்க தாமரை மலர்களை காணிக்கையாக கொடுத்தாருங்க. ஒரு முஸ்லீம் பக்தர் தான் அவர். அவர் கொடுத்தது தான் அந்த 108 தங்க தாமரை மலர்கள். அதுக்கப்புறம் இன்னைய வரைக்கும் அந்த தாமரை மலர்கள், தங்க தாமரை மலர்களால் தான் பெருமாளுக்கு தினசரி இந்த சேவை நடந்துகிட்ருக்கு. தினமும் காலைல 9 மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த சேவை ஒரு ஒரு தங்க தாமரை மலரையும் எடுத்து பெருமாளோட திருவடியில் வச்சு அதற்கு முன்னால் ஒரு ஒரு மலர் வைக்கும் பொழுதும் அந்த பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லிக்கிட்டே அடுக்குவாங்க. 108 மலர்களுக்கும் 108 திருநாமங்களை சொல்லி அவருக்கு அர்ச்சனை பண்ணுறது தான் அந்த முக்கியமான அந்த சேவை.
அதே மாதிரி 108 மலர்களுக்கும் 108 திருநாமங்களை சொல்லுவாங்க. அப்படி செய்வதை நம்ம பார்க்கும்போது அதை விட சிறப்பான ஒன்று நம்ம வாழ்நாளில் பார்க்கவே முடியாதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த சேவையை பார்க்குறதுக்கு. சாதாரணமாக பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆரத்தி எடுக்கும்போது திருவடி தரிசனம் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. எல்லாருமே மிஸ் பண்ணாமல் அந்த திருவடிகளை தரிசனம் பண்ணுவோம். ஆனால் அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை தூரத்துலேருந்து நம்ம எப்போதும் பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்மளால் திருவடிகள்லாம் பார்க்கவே முடியாதுங்க. ஆனால் இந்த சேவையில் நம்ம பங்கேற்றோம்னா அவரோட திருவடிகளை அருகில் போய் உட்கார்ந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு இதில் கிடைக்கும். அந்த இப்போ எல்லாரும் பார்க்க ஆசைப்படுற அந்த திருவடிகளை பெருமாளுக்கு எதிரே ஒரு 20 நிமிஷம் கிட்டத்தட்ட உட்கார்ந்து திருவடிகளுக்கு அர்ச்சனை பண்ணுறதை நம்ம கண்குளிர பார்க்கலாம். அவ்வளோ ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு அருமையான சேவை தான் இந்த அஷ்டதல பாத பத்மாராதனை சேவை. இந்த சேவையில் நம்ம கலந்துக்கணும்னா ஒரு ஒரு மாதமும் 18ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. ஆர்ஜித சேவா எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்ம பேரை பதிவு பண்ணணும். ஆன்லைனில் பண்ணுவோம். அது 3 மாதத்துக்கு முன்னாடியே ஓப்பன் ஆகக்கூடிய சேவை இது. இப்போ ஆகஸ்ட் மாதத்துக்கு உள்ள புக்கிங் வந்து இப்போ மே மாதம் 18ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் ஆரம்பிக்கும். அதில் நம்ம பேரை பதிவு பண்ணோம்னா 20ஆம் தேதி காலைல 10 மணிக்கு இந்த டைம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 12 மணிக்கு குலுக்கல் நடக்கும். அதில் நம்ம பேர் செலக்ட் ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் பணம் கட்டுறதுக்கு 2 நாள் டைம் கொடுப்பாங்க. அதில் நம்ம பணம் கட்டி இந்த சேவையை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க பண்ண முடியும். மற்ற நாட்களில் இந்த சேவை கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 60 பேர் மட்டும்தான். ஏன்னா இந்த இப்போ கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி ஸ்தபன மண்டபம் இருக்குது பாருங்கள், அந்த லைனில் எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சு தான் அந்த சேவை நடக்கும். அதனால் ரொம்ப பேர் அதில் உட்கார வைக்க முடியாதுங்கிறதுனால அதிகபட்சமாக 60 பேர் தாங்க அந்த சேவையில் கலந்துக்க முடியும். அதே மாதிரி இந்த டிக்கெட்டோட இந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு டிக்கெட் காஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1250 ரூபாங்க. அது ரொம்ப ஒரு அரிதான சேவை, ரொம்ப ரொம்ப முக்கியமான சேவையாக இருக்கிறதுனால இதோட டிக்கெட் காஸ்ட்டு கூட வச்சுருக்காங்க. 1250 ரூபாங்க இந்த டிக்கெட்டு. ஒரு ஆள் தான் பண்ண முடியும், அதில் தனித்தனியாக தான் பண்ண முடியும். இப்போ இதுக்கு நம்ம டிக்கெட் வாங்கிட்டோம்னா அப்புறம் தரிசனம் பண்ண போகும்பொழுது 9 மணிக்கு வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸ் 1க்கு வர சொல்லுவாங்க. அங்கே ரிப்போர்ட்டிங் டைம் சமயத்தில் மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அவங்க என்ன டைம் கொடுக்குறாங்களோ அந்த டயத்துக்கு நம்ம போனோம்னா நம்மளை எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் போய் நம்ம அந்த கலந்துக்கிட்டு உள்ளார ஸ்தபன மண்டபத்தில் போய் உட்காந்து மினிமம் 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் அந்த சேவை நடக்கும். அதில் நம்ம சேவையில் கலந்துக்கிட்டு அப்புறம் ஆரத்தி எடுத்து முடித்த பிறகு நம்ம வெளியில் வரலாம். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அந்த சேவைங்க அது. பெருமாளோட திருவடிகளே பார்க்கறது சிரமமாக இருக்கும் பொழுது ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே பெருமாளுக்கு எதிராக உட்காந்து பெருமாளையும் அவரோட திருவடிகளையும் கண்குளிர பார்க்கறதுங்கிறது காண கிடைக்காத காட்சி. உங்களுக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த சேவையை முயற்சி பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வைங்க. பெருமாளுக்கு நம்ம பார்க்கக்கூடிய பிராப்தம் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம இந்த சேவையில் கலந்துக்க முடியுங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.